ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சற்று முன் முதல் முறையாக ஏகே சார் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக விஜய் சாருக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க ஏகே சார். அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாரு முதல்வராக வர வாய்ப்பு இருக்கு, உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஏகே சார் கரூர் பிரச்சனையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது தமிழ்நாட்டில் கூட்ட நெரிசல் தொடர்பாக பல்வேறு சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்றதையும் நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. இதற்கு தனிநபர் அதாவது விஜய் சார் மட்டும் பொறுப்பு வந்து கிடையாது. நாம் எல்லோரும் தான் இதற்கான பொறுப்பு, மீடியாவும் தான் இதற்கான பொறுப்பு. இது ஒரு கூட்டு தோல்வியாகும் அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாம நானும் கூட தான் இதற்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவத்திற்கு ஒருவர் மட்டுமே பொறுப்பு இல்ல, நமது சமுதாயம் நிறைய மாறிவிட்டது. உங்களுடைய செல்வாக்கை காட்ட ஒரு கூட்டத்தை ஒன்று சேர்ப்பதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்றதையும், கிரிக்கெட் பார்க்க கூட்டம் வருகிறது, ஆனா அங்க வந்து இந்த மாதிரி நடப்பதில்லை. தியேட்டரில் முதல் காட்சி பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் மட்டும்தான் இப்படி வந்து நடக்குது. இது திரையுலகை தவறாக காட்டுகிறது. ரசிகர்கள் அன்புக்காக நாங்கள் உழைக்கிறோம், இருந்தாலும் உயிரை பணயம் வைத்து தான் அன்பு வந்து காட்ட வேண்டும். முதல் நாள் காட்சி கலாச்சாரத்தை ஆதரிப்பது சரியான விஷயம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஃபைனலாக கரூர் சம்பவத்திற்கு விஜய் சார் பொறுப்பு கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் தான் இதற்கான பொறுப்பு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏகே சார் வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்லையா? உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.